என்னால முடியலங்க. ஆட்டோ ஏதாச்சும் இருந்தா வர சொல்லுங்க. இதுக்கு மேல என்னால நடக்க முடியலங்க.
மா, இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் கேட்டுட்டேம்மா. இந்த இடத்துல எங்கேயும் ஆட்டோ கிடைக்காது. இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போகலாம், நிச்சயமா நமக்கு ஆட்டோ கிடைச்சிரும்.
என்னால சுத்தமா நடக்க முடியலங்க.
எனக்காக பொறுத்துக்கம்மா, வா போகலாம். ஏ சோலை,
என்ன மச்சான் இந்த பக்கம்?
ஒன்றும் இல்லடா, ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கால, அதனால செக்கப் கூப்பிட்டு வந்தேன்.
சரி சரி. என்னம்மா நல்லா இருக்கியா?
ம், நல்லா இருக்கேண்ணா.
சாரா, ஒரு நிமிஷம் அங்கே வெயிட் பண்ணுறியா? நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ம்.
சொல்லு மச்சான்.
ஒன்றும் இல்லை மச்சான், ஒய்ஃபை வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வந்தேன்டா செக்கப்புக்கு. அவளால் நடக்க முடியலன்னு சொல்கிறா. சுற்றி ஆட்டோலாம் கேட்டு பார்த்துட்டேன், எங்கேயும் கிடைக்கல. உன் வண்டி மட்டும் கொஞ்சம் கொடுத்தேன்னு வையேன், அவளை வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு வந்துடுவேன்டா. என்னடா யோசிக்கிற? டேய், வண்டியை திரும்ப எடுத்துட்டு வரும்போது உனக்கு பெட்ரோல் போட்டு கொடுத்துருவேன்டா.
அது இல்லடா மச்சான், என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சா திட்டுவாடா. அது மட்டும் இல்லாமல் அவசரமாக எங்கேயோ வெளியே போகணும்னு சொன்னான். நான் தான் அவளை வேற கூட்டிகிட்டு போகணும். அதான் நானுமே இப்போ கிளம்பிட்டு இருக்கிறேன்டா. அதான் மச்சான், உனக்கு கொடுக்கக்கூடாதுலாம் ஒன்றும் இல்லைடா, தப்பாக நினச்சிக்காத.
சே சே, நான்லாம் உன்னை தப்பாக நினச்சிக்கல மச்சான். சரிடா, வரேன்.
சரிடா.
என்னங்க ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, போலாமா?
ஏங்க பொய் சொல்லாதீங்க. நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
விடுமா, அவன் ஒய்ஃப் கூட அவன் வெளில போகணும்னு நினைக்கிறான், இதில் என்ன தப்பு இருக்கு?
ஏங்க அவர் உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காருங்க. அவங்க ஒய்ஃப் நேத்து தான் அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போனாங்க. வர ஒரு வாரம் ஆகுமா. 2 நாளைக்கு முன்னாடி தான் இந்த கால் பண்ணின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு நம்ம எவ்வளவு உதவி பண்ணியிருக்கோம். அவங்க ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லாத போது அவங்கள ஹாஸ்பிட்டல் அவர் இல்லாதப்ப நம்ம தானே கூட்டு போனோம். அன்னைக்கு நம்ம மட்டும் அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலன்னா அவங்க நேரத்துக்கு இருப்பாங்களானே தெரியாது. இப்போ ஒரு வண்டி கொடுக்கறதுக்கு இவ்வளோ யோசிக்கிறாரு. எல்லாம் காசு வந்ததுனால தானே.
எல்லாம் இந்த பாழா போன பணம் செய்கிற வேலைம்மா. நம்ம இப்போ காசு கொடுத்து உதவணும்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு உதவி கேட்கறதுக்கு உதவியே கேட்காம இருக்கலாம். இங்கே உதவி பண்ணணும்னு நினைக்கிற யாருக்கிட்டையும் கையில் காசு இல்லை, இங்கே கையில் காசு வச்சிருக்கிற யாருக்கும் உதவி பண்ணணுன்ற மனசு இல்லை. இங்கே யாரும் யாரையும் குத்த சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லைம்மா. வா, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் ஆட்டோ கிடச்சிரும், சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடலாம்.
ம்.